இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
அவரை நம்பினோருக்கு அவர் தம்மை வெளிப்படுத்துகின்றார். இன்றைய முதல் வாசகம் சாலமோனின் ஞான புத்தகம் முதல் அதிகாரம் 2வது வசனம். இறை விசுவாசிகளே, மதிப்புக்குரியவர்களே, கடவுளை நாம் நம்புகிற போது அவர் அவரை நமக்கு வெளிப்படுத்துகிறார். ஏராளமான நிகழ்வுகளிலே கடவுள் தம்மை வெளிப்படுத்தி இருக்கிறார் என்பதை விவிலியத்திலே நாம் வாசிக்கிறோம். அருளப்ப நற்செய்தியிலே 11வது அதிகாரத்தை நாம் வாசித்தோம் என்றால் 17லிருந்து 44 முடிய உள்ள அந்த பகுதி நம்புவோர் வாழ்வர் என்று தலைப்பிடப்பட்டு எழுதியிருக்கும். நம்ம எல்லோருக்கும் தெரிந்த நிகழ்வுதான். மார்த்தா, மரியா, லாசர். லாசர் உயிர் நீத்து விடுகிறார். மார்த்தா இயேசு வருவதை அறிந்து ஓடிப்போய், நீ இங்கே இருந்திருந்தால் என் சகோதரன் இறந்திருக்க மாட்டான், உன் சகோதரன் உயிர் தழுவான், இறுதி நாளில் அவன் உயிர் தழுவான் என்பது எனக்கு தெரியும் ஆண்டவரே. இயேசு திரும்ப பேசுகிறார், உயிர்த்தெழுதலும் வாழ்வும் நானே, என்னை நம்புவோர் இறப்பினும் வாழ்வார்கள். இதை நம்புகிறாயா? ஆம் ஆண்டவரே, நீரே மெஸ்ஸியா, நீரே இறைமகன், நீரே உலகிற்கு வரவிருந்தவர் என்று நான் நம்புகிறேன். உயிர் நீத்த லாசரை கல்லறையில் வைத்து 4 நாட்கள் ஆயிற்று. இயேசு கல்லறைக்கு செல்கிறார். கல்லறை வாயிலை திறந்து விடுங்கள் என்று சொல்லுகிறார். மார்த்தா அவரை பார்த்து, ஆண்டவரே, 4 நாள் ஆயிற்றே, நாற்றம் அடிக்குமே. மறுபடியும் இயேசு பேசுகிறார். 40வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், நீ நம்பினால் கடவுளின் மாட்சியை காண்பாய் என்று நான் உன்னிடம் கூறவில்லையா? நீ நம்பினால் கடவுளின் மாட்சியை காண்பாய். இயேசு அண்ணாந்து பார்த்து, தந்தையே, நீர் என் வேண்டுதலுக்கு செவி சாய்த்ததற்காக உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன்.
நீர் எப்போதும் என் வேண்டுதலுக்கு செவி சாய்க்கிறீர் என்பது எனக்கு தெரியும். ஆயினும் சூழ்ந்து நிற்கும் இக்கூட்டம் நம்பும் பொருட்டே நான் இப்படி சொன்னேன். ஒருபுறம் மார்த்தா இயேசுவை நம்புகிறார், இன்னொரு புறம் இயேசு கடவுளிடம் தன்னுடைய நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறார். நீர் எப்போதும் என்னுடைய வேண்டுதலுக்கு செவி சாய்க்கிறீர் என்பது எனக்கு தெரியும். அவருடைய நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறார். இவ்வாறு சொன்னபின் லாசரே வெளியே வா என்று உரத்த குரலில் கூறினார். இறந்தவன் உயிரோடு வெளியே வந்தார். கட்டுக்களை அவிழ்த்து அவனை போக விடுங்கள் என்று இயேசு சொன்ன அந்த அற்புதமான நிகழ்வு விவிலியத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நம்பினால் கடவுளின் மாட்சியை நாம் காண்போம். அருளப்பு நற்செய்தியிலேயே 9வது அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். பிறவியிலேயே பார்வையற்ற குருடன் ஒருவன். எல்லாரும் அவனை ஏளனம் செஞ்சிருக்காங்க. இவன் என்ன பாவம் செஞ்சானோ இப்படி ஒரு நோய் இவனுக்கு. இவங்க அப்பா அம்மா என்ன பாவம் செஞ்சாங்களோ இப்படி ஒரு நோய் இவனுக்கு. சீடர்கள் இயேசுவை பார்த்து கேட்கிறார்கள், இயேசுவே, இவன் குருடனாக பிறப்பதற்கு இவன் செய்த பாவம் காரணமா, இவன் பெற்றோர் செய்த பாவம் காரணமா? இயேசு அருமையாக சொல்லுகிறார், இவன் செய்த பாவமும் அல்ல, இவன் பெற்றோர் செய்த பாவமும் அல்ல, கடவுளின் செயல் வெளிப்படும் பொருட்டே அவன் இப்படி பிறந்தான். அதற்கு பிறகு இயேசு தரையில் உமிழ்ந்து உமிழ்நீரால் சேறு உண்டாக்கி அவன் கண்களில் பூசி சிலோவாம் குளத்தில் போய் கழுவும் என்றார். ஏற்கனவே குருடன், பிச்சை எடுத்துட்டு இருக்கான், கண்ணு தெரியாது. இயேசுவின் மீது முழு நம்பிக்கை கொண்டு சிலோவாம் குளத்திற்கு சென்று கழுவி திரும்பி வந்தான். நோய் நீங்கி நலமாயிருந்தான் என்று வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நாமளும் நிறைய நேரத்தில் கஷ்டத்துக்கு பிரச்சனைக்கெல்லாம் ஆளாகிறப்ப நிறைய பேர் சொல்லுவாங்க, என்ன பாவம் செஞ்சானோ அவன் இந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறான், இல்லை உங்கள் அப்பா அம்மா என்ன பாவம் செஞ்சாங்களோ இவன் அந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறான். நாம் நினைத்து கொள்ள வேண்டிய ஒன்றே ஒன்று, ஆண்டவரே நான் உன்னை நம்புகிறேன். நம்பிக்கையோடு தான் அவன் போனான். அவனா போய் இயேசுவை என்னை குணப்படுத்துக்குன்னு கேட்கல. இயேசுனார் சொன்னாரு, நம்புறான், போறான்.
கடவுளின் செயல் நம் வாழ்வில் வெளிப்படும் பொருட்டே சில துன்பங்களுக்கு நாம் ஆளாக்கப்படுகிறோம், சில வேதனைகளை நாம் சுமந்து செல்கிறோம். கடவுளின் செயல் நாம் நம்புகிற போது நம்முடைய வாழ்விலே வெளிப்படும். மார்க்கு நற்செய்தியிலே 5வது அதிகாரத்தை நாம் வாசித்தோம் என்றால் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச நிகழ்வு தான். 25லிருந்து 34 முடிய உள்ள அந்த பகுதியிலே 12 ஆண்டுகளாக உடல் சுகம் இல்லாத ஒரு பெண் தன்னிடம் இருக்கிற எல்லா சொத்தையும் பல மருத்துவரிடம் செலவழித்தும் ஒரு பயனும் இல்லாமல் மிகுந்த வேதனைப்பட்டார். அவருடைய நிலைமை மிகவும் கேடுற்றது என்று நாம் அந்த பகுதியிலே வாசிக்கிறோம். இயேசு அவ்வழியாக செல்லுகிறார் என்று கேள்விப்பட்டு கூட்டத்திற்குள்ளே சென்று இயேசுவின் ஆடையை பின்னிருந்து தொடுகிறார். ஏனென்றால் நான் இயேசுவின் மேலாடையை தொட்டாலே போதும் நலம் பெறுவேன் என்று அவர் எண்ணிக்கொண்டார். தொட்டார், தம் உடலிலே நோய் நீங்கி நலம் பெற்றதை உணர்ந்தார். இயேசு தம்மிடமிருந்து வல்லமை வெளியேறியதை உணர்ந்தவராய் யார் என்னை தொட்டது என்று கேட்கிறார். எவ்வளவு பெரிய கூட்டம், பெருந்திரளான கூட்டம். நிறைய பேர் இயேசு மேல தொட்டிருப்பாங்க, நிறைய கையோ காலோ அவருடைய ஆடையோ நிறைய பேர் மேல பட்டிருக்கும். ஆனால் யாரும் தொறப்ப இயேசுனாரு என்னிடமிருந்து வல்லமை வெளியேறியது என்று சொல்லவில்லை. இந்த பெண் தொட்ட போதுதான் என்னிடமிருந்து வல்லமை வெளியேறியது என்று அவர் உணர்கிறார். பயந்துக்கிட்டே இந்த பொண்ணு வந்து முன்னாடி நிற்கிது, நடந்ததெல்லாம் சொல்லுது. மகளே அஞ்சாதீர், உனது நம்பிக்கை உன்னை நலமாக்கிற்று, நோய் நீங்கி நலமாயிரு என்கிறார். அவரும் மகிழ்வோடு தன்னுடைய வீடு திரும்புகிறார் என்று வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நாம் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு ஆண்டவரை அணுகுகிற போது அவருடைய மாட்சி நம்முடைய வாழ்விலே வெளிப்படும், அவருடைய செயல் நம்முடைய வாழ்விலே வெளிப்படும், அவருடைய வல்லமை நமக்காக அவரிடமிருந்து வெளியேறி வரும் என்பதை நாம் முழுமையாக ஏற்றுக்கொண்டுதான் இந்த ஆலயத்திற்கு வந்திருக்கிறோம். பல பேர் தொலைக்காட்சி பெட்டியில் சமூக ஊடகங்களை பார்த்துட்டு இருக்கேன். நம்பிக்கை இல்லாமல் நாம் இந்த கோயிலுக்கு வருவோமா? நான் இயேசுவின் ஆடையை தொட்டாலே போதும் சுகம் பெறுவேன் என்று அந்த பெண் நம்பியதைப் போல இந்த கோயிலில் வந்து காலெழுதி எடுத்து வச்சுட்டு போனா போதும், ஆரோக்கியமாதா ஆண்டவர் என் வேண்டுதலை நிறைவேற்றிடுவார், என்னை சுகப்படுத்துவார் என்ற ஆழமான விசுவாசத்தோடு தானே இந்த ஆலயத்திற்கு நீங்கள் வந்திருக்கிறீர்கள். உங்களுடைய வாழ்விலும் கடவுளின் மாட்சி வெளிப்படும், உங்களுக்காகவும் கடவுள் செயல்படுவார்.
உங்களுக்காக கடவுளின் வல்லமை இந்த ஆலயத்திலிருந்து கண்டிப்பாக புறப்பட்டு வந்து உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றும். மீகா புத்தகத்திலே 7வது அதிகாரத்திலே 5-7 முடிய உள்ள அந்த பகுதியிலே நாம் வாசிக்கிறோம். உனக்கு அடுத்திருப்பவர் மீது நம்பிக்கை வைக்க வேண்டாம். ஒரு பிரச்சனை, கஷ்டம், இப்பொழுதே திகில் என்று அந்த பகுதி ஆரம்பிக்கிறது. இப்பொழுதே திகில், ஒன்றுமே தெரியாத ஒரு நிலைமையில நீங்கள் இக்கட்டான சூழ்நிலையில் நீங்கள் இருப்பீங்க. அப்போ மீகா பேசுகிறார், உனக்கு அடுத்திருப்பவர் மீது நம்பிக்கை வைக்க வேண்டாம், உன் தோழனிடத்தில் நம்பிக்கை வைக்க வேண்டாம், உன் மனைவிக்கு முன் உன் வாய்க்கு பூட்டு போடு. உன் மனைவியே நம்பாத, உன் கணவனையும் நம்பாத. ஒருவர் வீட்டில் உள்ளவரே அவருக்கு பகைவராக மாறுவார். கணவன், மனைவி, பிள்ளை, உங்கள்கிட்ட கூட இருக்கவங்களே, உன் குடும்பத்தில் உங்களுக்கு பகைவராக மாறுவார்கள். தொடர்ந்து அவர் எழுதுகிறார், நானோ ஆண்டவரை நோக்கி இருப்பேன், என்னை மீட்கும் என் கடவுளுக்காக காத்திருப்பேன், என் கடவுள் எனக்கு செவி சாய்த்தருள்வார் என்று தன்னுடைய நம்பிக்கையை அற்புதமாக வெளிப்படுத்துவார். நீங்கள் அப்படிப்பட்ட சூழலுக்கு தள்ளுகின்ற போதெல்லாம், தள்ளப்படுகின்ற போதெல்லாம், கஷ்டம், பிரச்சனை, வேதனை, நெருக்கடி, இப்படி நீங்கள் தள்ளப்படுகிற போதெல்லாம் உங்கள் உள்ளத்திலே நம்பிக்கையை இப்படித்தான் வெளிப்படுத்த வேண்டும். ஆண்டவரே, நான் உன்னை நோக்கி இருக்கிறேன், என்னை மீட்பா என்று நான் காத்திருக்கிறேன், என் கடவுளே நீ எனக்கு செவி சாய்ப்பா என்று நான் இன்னும் நம்புகிறேன் என்று நாம் நம்புகிற போது கடவுளின் மாட்சி நமக்காக வெளிப்படும். செக்கரியா புத்தகத்திலே 9வது அதிகாரத்திலே 12வது வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். நம்பிக்கையோடு காத்திருக்கும் சிறை கைதிகளே. பாபிலோனிய தேசத்துல எல்லாம் அடிமைகளாக யூதர்கள் இருக்கிறார்கள். எப்பயாவது இங்கேருந்து நம்ம தப்பிச்சு போய், இங்கேருந்து விடுதலை பெற்று போய் நம்முடைய தேசத்தை அடைந்து நாம் மகிழ்வோடு வாழ மாட்டோமா என்ற ஏக்கமான சூழ்நிலை இஸ்ரேல் மக்கள் இருந்தபோது அவர்களை பார்த்து கடவுள் பேசுகிறார், நம்பிக்கையோடு காத்திருப்பவர்களே, உங்களுடைய அரணுக்கு திரும்பி வாருங்கள், இரு மடங்கு நன்மைகளை நான் உங்களுக்கு தருவேன் என்று நான் இன்று உங்களுக்கு அறிவிக்கிறேன் என்று கடவுள் பேசுவார். நீங்களும் நம்பிக்கையோடு காத்திருக்கிறீர்கள். ஆண்டவர் எனக்கான செயலை எனக்காக செய்து கொடுப்பார், ஆரோக்கிய மாதா என்னுடைய தேவையை நிறைவேற்றுவார் என்று நம்பிக்கையோடு காத்திருக்கிறீர்கள். உங்களையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நம்பிக்கையோடு காத்திருப்பவர்களே, இரு மடங்கு நன்மைகளை நான் உங்களுக்கு தருவேன் என்று இன்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். நம்புங்கள், கடவுளின் மாட்சி உங்களுக்காக வெளிப்படும்.